அமெரிக்காவினுடைய நியூயார்க் மேயராக மம்தானி தேர்வு பற்றி உலகம் முழுவதும் என்ன பார்வை இருக்கிறது என்பதை நாம் பார்க்கத்தான் வேண்டும். மம்தானி ஒரு முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர். இந்திய வம்சாவளியான மம்தானி ஜொஹரான் மம்தானி என அவருடைய முழு பெயர். மம்தானியின் இந்த வெற்றி அரபு மற்றும் இஸ்ரேலிய ஊடகங்களின் பார்வை தாண்டி உலகம் முழுவதும் அமெரிக்காவினுடைய தலைமை பொறுப்புல ஒரு முஸ்லிம் வந்துவிட்டார்கள் என்கின்ற ஒரு அச்சத்தை காண முடிகின்றது. ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜுஹ்ரான் மம்தானியின் வெற்றி வரலாற்று சிறப்பு மிக்கது என இது ஒரு அசாதாரணமானது என்றும் அரபு ஊடகங்கள் கருத்து தெரிவித்ததையும் நாம் பார்க்க முடிகின்றது. நியூயார்க் நகரத்தின் முதன் முதல்ல முஸ்லிம் மேயர் என்று அவரது வெற்றி குறித்து அரபு ஊடகங்கள் தனது கருத்தை தெரிவிக்க தவறவில்லை. பல சேனல்கள்ல மம்தானியுடைய ஆதரவாளர்கள் கொண்டாட்டங்களை மையப்படுத்தி அதை ஒரு சிறப்பு வெற்றி வெற்றி என அவர்கள் வர்ணிக்கின்றார்கள். இஸ்லாமிய மதத்தை சார்ந்த அதே சமயம் கம்யூனிஸ்டாக அறியப்படும் மம்தானி நியூயார்க்ல சரித்திரம் படைத்துள்ளார் என கத்தாரின் அல் ஜசீரா தொலைக்காட்சி தனது கருத்தில் வலிமையாக பதிவு செய்திருக்கிறது. அல் ஜசீரா தொலைக்காட்சி இன்டர்நேஷனல் ஆங்கிலம் மற்றும் அரபு சேனல் இது மம்தானியின் வெற்றி அவரது ஆதரவாளர்கள் கொண்டாடும் காட்சிகளை ஒளிபரப்பி இது ஒரு அசாதாரணம் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் என அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த சேனலின் செய்தியாளர் அல் ஜசீரா நியூயார்க் மேயர் தேர்தலில் கடந்த பல்லாண்டுகளில் இல்லாத அளவிற்கு அதிகமான அளவில் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்காளர்கள் வெற்றி ஒரு புதிய செய்தி. அதாவது அறுபது சதவீத வாக்காளர்கள் இந்த தேர்தலில் மக்கள் வாக்களித்துள்ளார்கள். இது நியூயார்க் நகரத்தை பொறுத்தவரை ரொம்ப குறிப்பிடத்தக்கது என்றும் அல் ஜசீரா குறிப்பிடுகிறது. மம்தானி இளைஞர்கள் அதிக அளவில் ஈர்த்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியமான காரணம். அவர்கள் பெரும் எண்ணிக்கையில் வாக்களித்துள்ளார்கள். இது அல் ஜசீரா ஆங்கில சேனல் தெரிவித்த கருத்தை தாண்டி அல் அரேபியா, அல் குஸ் அல் அரேபியா இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா அறுபது சதவீத வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களித்ததை உறுதி செய்து நியூயார்க் நகரத்துல முற்போக்கு கொள்கைகளுக்கான ஒரு புதிய அத்தியாயம் என்றும் அல் குஸ் அல் அரேபியா தெரிவிக்கின்றது. இதை தாண்டி சவுதி அரேபியாவுல அல் அரேபியா மிக முக்கியமான தொலைக்காட்சி. விடியற் காலை அந்த நாட்டுல நாலு மணிக்கே அவர்கள் ஒளிபரப்ப தொடங்கிட்டாங்களாம். அந்த ஒளிபரப்புல மமதானிக்கும் ட்ரம்பிற்கும் நடந்த அந்த வாக்குவாதத்தை சவுதி அரேபியாவினுடைய அல் அரேபியா தொலைக்காட்சி ரொம்ப தெளிவா சுட்டிக்காட்டியிருக்கிறது. அல் அரேபியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் யுஏஇ ஸ்கை நியூஸ் அரேபியா வலைத்தளங்கள் மம்தானியினுடைய வெற்றியோடு ட்ரம்பின் தீவிர எதிர்ப்பாளர்கள் என்று கூட அவர்களுடைய நட்பு நாடுகள் விவரிக்க தவறவில்லை. நாட்டிற்கு துரோகம் இழைத்த டொனால்ட் ட்ரம்ப் அவரை எப்படி தோற்கடிப்பது என்பதற்கு யாராவது உதாரணம் காட்ட வேண்டும் என்றால் நியூயார்க்கை பாருங்க அப்படின்ட்டு மம்தானி பேசினார். மம்தானி தனது உரையில் மேற்கோள் காட்டியதை சவுதி அரேபியா அல் அரேபியா தொலைக்காட்சி கோடிட்டு காட்டியது. மம்தானி தனது உரையில ட்ரம்பிற்கு சவால் விடுத்தார், அவரை விமர்சித்து பேசினார் என்றும் அல் ஜசீராவும் கருத்துக்களை மாறி மாறி வைத்தது. இது அரபு நாட்டினுடைய Al Arabiya, Al Jazeera, Sky News போன்ற செய்திகள் மட்டும்தானா? இந்த கேள்வி உங்களுக்கு எழும். இல்லைங்க, ரஷ்யாவுடைய ஆர் டி அரபிக் இது ரொம்ப முக்கியமான செய்தியும், ஈரானினுடைய அல் அலாம், அல் ஆலம் இந்த தொலைக்காட்சிகளும் கூட தனது உரையில ட்ரம்புக்கும் இஸ்ரேலையும் விமர்சித்து செய்திகளை வெளியிட்டாங்க. ரஷ்யாவுடைய ஆர் டி மம்தானியை அவருடைய பேச்சில நெத்தன்யாகுவை கைது செய்ய கோரியவர் என்றும் இஸ்ரேல் மீதான ட்ரம்பின் கொள்கைகளை விமர்சித்தவர் என்றும் கூட ரஷ்யாவின் ஆர் டி தொலைக்காட்சி தன் செய்தியை வெளியிட்டது. சமீபத்திய அமெரிக்கா வரலாற்றுல மிகப்பெரிய அரசியல் அதிர்ச்சி ஒன்றை மம்தானி தந்துள்ளார். அமெரிக்காவினுடைய செனட்டர் பெர்னி சாண்டர் தெரிவித்த கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சீனியர் அழகான மனித மனிதாபிமான கருத்துக்களை வைக்கக்கூடிய அமெரிக்க செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் கூறியதை மேற்கோள் காட்டி எகிப்தில் இருக்கக்கூடிய அல்கட் தொலைச்சாலை தொலைக்காட்சியும் இந்த செய்தியை வெளியிட்டது. அதே மாதிரி சோசியல் மீடியாவோட ட்ரூத் சோசியல் ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையில் சரண்டர்ஸ் குறிப்பிட்டார். அந்த அறிக்கையும் சரண்டர்ஸ் குறிப்பிட்டார். அதுல குடியரசுக் கட்சிகளுடைய தோல்விக்கு இரண்டு காரணங்களை அமெரிக்க அதிபர் சொன்னார். முதல் காரணம் என்ன தெரியுமா? அவர்களின் பெயர்களில் வாக்குச்சீட்டில் இல்லை. இது அவருடைய முதல் காரணம். யாரு? ட்ரம்பினுடைய ரிபப்ளிக்கன் பலர் வாக்காளர்கள் இல்லை என இந்தியாவில் கொண்டிருப்பதை போன்று ஓட்சோரை ராகுல் காந்தி சொல்வதை போன்று அமெரிக்காவிலும் இந்த குரல்கள் எழுந்திருக்கிறது. இரண்டாவது காரணம் ஷட் டவுன். அமெரிக்கா பணமுடக்கத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு காரணத்தால தான் நாங்க தோத்தோம். அரபு நாடுகளில் உள்ள சமூக ஊடகங்களை மட்டும்தானா? இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வெறுப்பாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? இது ரொம்ப முக்கியங்க. இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய முதல்ல சேனல்கள்ல நாம இத பார்க்கலாம். ப்ரோ முஸ்லீம் பிரதர்ஹுட்ஸ் என்ற ஆதரவு பத்திரிகையான ஹம்சா சௌபா அவரும் கூட இதை அமெரிக்க அரசியலில் ஒரு நிலநடுக்கம், எர்த் குவாக் என்றும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும், அதை போன்று மற்றும் பல சேனல்களும் பல கருத்தை வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஊடகங்கள்ல மிக முக்கியமாக channel twelve, channel fourteen, Israel Hayom, அதே போன்று நியூயார்க்கின் யூத வாக்குகள் குறித்தும் யூதர்களுடைய சேனல் பனிரெண்டும் பல செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். யூத நாட்டில் மெரியோ நியூஸ் ஏஜென்சியும் தனது கருத்தை வைத்திருக்கிறது. இப்ப அமெரிக்காவில் முஸ்லிம் ஒருவர் வந்துவிட்டால் இஸ்ரேலிய ஊடகங்களுக்கு ஏன் இந்த உமிழ்தல், வெறுப்பை உமிழ்வது ஏன்? இப்போ அவங்க எப்படி வெறுப்பை உமிழ்ந்திருக்கிறார்கள், அந்த செய்தியை பார்க்கலாமா? பார்ப்போம் வாங்க. இஸ்ரேலிய ஊடகங்கள் ஜஹ்ரான் மம்தானியின் முஸ்லிம் அடையாளத்தையும் அவரது யூத எதிர்ப்பு கொள்கையும் திருப்பி திருப்பி குறிப்பிட்டுக் கொண்டே இருந்தது. ஒரு வலதுசாரி சேனல் அவரை பலஸ்தீன ஆதரவாளர், ஹமாஸின் ஆதரவாளர் என்று குறிப்பிட்டது. இஸ்ரேல் ஹயோம் செய்தித்தாள் மம்தானியை மிக முக்கியமான சியோனிச எதிர்ப்பாளர்கள் ஒருவர் என்று வர்ணித்தது. பெரும்பாலான இஸ்ரேலிய செய்தி சேனல்கள் மம்தானியுடைய முஸ்லிம் அடையாளத்தையே திருப்பி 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 சுட்டிக்காட்டின. பலஸ்தீன ஆதரவாளர்கள் மம்தானி தனது வெற்றி உரையை அரபி மொழியில அவர் ஏன் ஆரம்பித்தார் அப்படின்னு யார் கேட்கிறாங்க தெரியுமா? இஸ்ரேலின் யூத சேனலான, வெறுப்பின் சேனலான சேனல் பதினாலு, இது அரசின் ஆதரவு பட்ட தலைப்புச் செய்தியில் கூறப்பட்டதுதான் ரொம்ப முக்கியம். இருபது வருஷத்துக்கு மேல அமெரிக்காவில் இஸ்ரேல் மீதான வெறுப்பு அதிகரித்திருப்பதாகவும் அதன் விளைவாக மம்தானி வெற்றி பெற்றார் என்றும் சேனல் போர்டீன் தன் செய்தியில் தெளிவா குறிப்பிட்டதுங்க. இந்த ரிசல்ட் வருகிற போது ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு இந்த சேனல்கள்ல, நிறைய சேனல்கள்ல. அதுல யூத வாக்குல பதினாறுல இருந்து முப்பது சதவீதமான வாக்களித்ததாக சேனல் பனிரெண்டு செய்தியாளர் ஒருவர் லைவ்ல தெரிவிக்கிறார். இது அந்த சேனலுடைய ஸ்டூடியோவில் இருந்த ஒரு குழு அந்த உறுப்பினர்களை ஆச்சரியப்படுத்திட்டான். யூதர்கள் எப்படி ஒரு முஸ்லீமுக்கு வாக்களித்தார்கள்? அதுவும் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில் மம்தானிக்கு பதினாறிலிருந்து முப்பது சதவீத முஸ்லிம்கள் முஸ்லீம் ஒருவருக்கு எப்படி யூதர்கள் வாக்களிக்க முடியும் என சேனல் பனிரெண்டின் செய்தி குழுக்கள் டிஸ்கஷன்ல தெரிவித்தது ஒரு அதிர்ச்சி. யூதர்கள் நியூயார்க்கை விட்டு நீ நிலை வருமா என்று ஒரு தொகுப்பாளர் கேட்டார். சேனல் பனிரெண்டு தன் காலை செய்தி ஒளிபரப்புல ட்ரூத் சோசியல் தளத்தில் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவை குறிப்பிட்டு காட்டியது. ஜொஹரான் மம்தானிக்கு வாக்களிக்கும் எந்த ஒரு யூதரும் யூத எதிர்ப்பாளராகவும் முட்டாளாகவும் இருப்பார் என அவர்கள் வெறுப்பை மீண்டும் மீண்டும் விதைத்து தன் எரிச்சலை பொதுக்களத்திலே தீர்த்து கொண்டார்கள். அப்படித்தான் நாம் பார்க்க முடியும். மம்தானியின் வெற்றியை தொடர்ந்து நியூயார்க்குள்ள அவரது பிரச்சார தலைமையகத்திற்கு வெளியே கூடிய அவரது ஆதரவாளர்கள் சுதந்திர பலஸ்தீன கோஷமிட்டார்கள். ஆதரவாளர்கள் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக குரலிட்டார்கள் என்ற இஸ்ரேலுடைய தலைமைச் செய்திகளில் முக்கியமாக மேரியோ நியூஸ் ஏஜென்சி தெரிவித்தது. மம்தானி இஸ்ரேலை வெளிப்படையாக எதிர்க்கிறார் என்றும் இஸ்ரேலை ஒரு யூத நாடாகத்தான் கருதவில்லை என்றும் பலஸ்தீனர்களின் உரிமையை ஆதரிப்பதாகவும் அவர் முன்னர் கூறியதை மரியு சுட்டிக்காட்டியது. இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவிற்கு அமெரிக்கா வந்தால் அவரை கைது செய்வேன் என்று அவர் கூறியிருந்தார். மரியு செய்தித்தாள் மம்தானி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கருத்தை மேற்கோள் காட்டி அது ஏறக்குறைய யூத விரோதத்தை ஒட்டியிருந்தது என மேரியு குறிப்பிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு Mamdani, Zohran Mamdani, New York காவல்துறை மக்களை வன்முறை மூலம் அடக்குகிறது. அது இஸ்ரேலிய இராணுவத்தை கட்டுப்படுத்துகிறது. இஸ்ரேலிய இராணுவத்தால் நியூயார்க் போலீஸ் கட்டுப்படுத்தப்படுகிறது என்றும் இருபத்தி மூன்றில் மம்தானி குற்றம் சாட்டியதையும் மரீஃப் சுட்டிக்காட்டியது. இன்ஃபதா இன்ஃபதா என்பது அரபு மொழியில் எழுச்சி, உலகமயமாக்கல், குளோபலைஸ்டம் என்று முழக்கத்தை வெளியிட்டது. பலஸ்தீன ஆதரவாளர்கள் இதை பலஸ்தீனத்தோடு உலகம் துணை நிற்பதாக அழைப்பு என்று அறிவிக்கின்றார்கள். உலகம் முழுவதும் பலஸ்தீனத்திற்கான ஆதரவை மம்தானி வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த மனிதர் தனது முழு நேரத்தில் பிரச்சாரத்திலும் இஸ்ரேல் மீதான கடுமையான விமர்சனத்திலும் இன்டிஃபதாவை இஸ்ரேலுக்கு எதிராக உலகமயமாக்கலின் குரல், உணர்ச்சி, உணர்வுகளை தூண்டினார் என்றும் ஒய்நெட்ஸ் வலைத்தளம் குறிப்பிட்டுள்ளது. மிக முக்கியமாக மரிவை போன்று channel twelve, channel fourteen, Ynets முக்கியமான யாஹோம் போன்று மிக முக்கியம் ஐந்து ஆறு சேனல்களும் இஸ்ரேலை உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் ஒய்நெட்ஸ் தன் வெறுப்பை உமிழ்ந்திருக்கிறது. மம்தானின் வெற்றி நியூயார்க்கின் அரசியல் மற்றும் பொருளாதார அமைதியின்மை குறிக்கிறது என்றும் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்றும் விவரித்துள்ளது ஒய்நெட்ஸ். இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ளலாம், ஒரு முஸ்லீம் முதன் முதலாக அமெரிக்கா மேயராக நியூயார்க்கில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் பெயர் ஜொஹரான் மம்தானி. குஜராத்தை தாயகமாக கொண்டவர், உகாண்டாவில் பிறந்தவர். அதை போன்று முகமது சதிக், இவரும் லண்டனின் மேயராக மாறியிருக்கிறார். உண்மையில் பலருக்கு முஸ்லிம்கள் ஒரு பயங்கரவாதகராக, பயங்கரவாதியை தூண்டுபவர்களாக அறிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் யூரோப் யூனியன் அமெரிக்காவில் அவர்களின் ஆதிக்கம் அதிகரித்திருப்பது பல கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது வெறுப்பின் உச்சபட்சம் என்றால் மிகையாகாது. செய்தி களத்தின் மாற்றுக் குரலுக்காக நன்றி.